Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Aani matha rasipalan. முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். சுக்கிர பகவான் மேசமனையில் வீட்டிருக்க இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ரிஷபமனையில் போய் அமர இருக்கிறார். இந்த ஆனி மாதம் முழுவதும் சூரியனும் குருவும் இணைந்து மிதுனமனையில் வீட்டிருக்க போறாங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது வருகின்ற ஆனி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. சிம்மமனையில் செவ்வாயும் கேதும் வீட்டிருக்க கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆனி மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப நீங்க போய் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கீங்க. அப்போ இந்த மாதம் தாயை கவனித்துக் கொள்ளக்கூடிய தன்மை, தாய் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய தன்மை, தாயை போய் பார்க்கக்கூடிய தன்மை, தாயை நன்றாக கவனித்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் அந்த நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யலாமா அல்லது வேலையை மாற்றிடலாமா? ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். இந்த மீனராசி அன்பர்கள், உங்க ராசியிலேயே சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். லாபாதிபதியும் அவரே, அதே சமயத்தில் விரையாதிபதியும் அவரே. அப்போ உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்போ லாபங்கள் கிடைக்கும், அதே சமயத்தில் விரயத்தையும் ஏற்படுத்தும். அப்போ என்ன விரயம் வருதோ அதை சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது இந்த மீனராசி என்பவர்களுக்கு நல்லது. ஏன்னா விரயாதிபதி உங்க மேல வந்து உட்காரும் போது உங்களை விரயத்துக்கு தள்ளும். அப்போ ஒரு வேலையில் எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அப்போ ஒரு கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் வெளிப்பட்டு உடனே லெட்டரை கொடுத்துருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆகவே ஆகாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. சந்திரன் மேலே சனி உட்கார்ந்துருக்கார். சந்திரன் என்கின்ற மனதை இருட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி அங்கதுக்கு மேலே உட்காரும் போது என்ன ஆகும்? உங்க மனதை மறைக்கும், மனதை தடுமாற வைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் ராங்கா போகும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டாலே போகும். அப்போ என்ன, இந்த மீனராசி என்பர்கள் என்ன, எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் புதிதாக எதையாவது செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும், நல்லா யோசிக்கணும். உங்க குடும்ப உறுப்பினருடன் இணைந்து ஆலோசனை பண்ணி ஒரு முடிவெடுப்பது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். தனஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார், நல்லதுதான், ஒரு நல்ல விஷயம். பணத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ தனத்தில் எந்த பிரச்சனை ஏற்படுத்த போவதில்லை, தனவரவு சீராக இருக்க போகுது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த சுக்கிரனுங்கிறது யாரு அப்படின்னா எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, அதாவது வலி வேதனை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மீனராசி அல்லது மீன லக்ன அன்பர்களுக்கு ஒரு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அதை சுக்கிரனை தான் சொல்லுவார். ஸோ அவர் போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பேச்சு விஷயத்திலும் கவனம், எது நிதானம் போக்கு கடைபிடிக்கணும். இல்லைன்னா என்னாகும், கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம் இந்த மீனராசி அன்பர்கள். தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த அதிபதி சுக்கிரன் அப்போ தனக்கு பன்னிரெண்டில் உட்கார்ந்துருக்கு. ஸோ இப்போதான் உங்களுக்கு குழப்பம் அதிகமாக இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இப்போ இதை செய்தால் ஏதாவது தீங்கு விளைவித்து விடுமா என்கின்ற அந்த குழப்ப நிலைகள் இந்த மாதம், அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த முதல் பதினைந்து நாட்கள் அந்த குழப்பமான ஒரு தன்மை இருக்கும். அதன் பிறகு சரியாயிரும். ஏன் சரியாயிரும்? அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வந்து அமரப்போகிறார். அப்போ மூன்றாம் இடம் வலுப்பெறுகிறது. மூன்றாம் இடம் வலுப்பெறும்போது என்னாகும்? நிச்சயமா உங்களுக்கு டிராவல் நடக்கும், சிறு தூர பிரயாணங்கள் இருக்கும். மூன்றாம் இடம் என்பது வியாபாரம். வியாபாரத்தில் அனுகூலம், ஆதாயம் உண்டு. அந்த சுக்கிரனுங்கிறல்ல கலைத்துறைக்கு சொந்தக்காரரான சுக்கிரன் மூன்றாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வறுமையாக இருக்கும்போது நிச்சயமாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனத்துக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். அப்போ கலைத்துறையில் முன்னேற்றம் உண்டு, கலைத்துறையில் புகழ் உண்டு, கீர்த்தி உண்டு. ஏன்னா மூன்றாம் இடம் என்பது கீர்த்தியை நான் சொல்லுவோம். ஸோ அந்த புகழ் கீர்த்திங்கிறது நிச்சயமாக உண்டு. நிறைய மீனராசி என்பவர்கள் கலைத்துறையில் போய் சாதிக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். அதுவும் குறிப்பாக பாட்டு சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான எழுத்து, கதை, கட்டுரை, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அனுகூலம் மிக்க ஒரு மாதமாக அமையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு. நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். சுகஸ்தானாதிபதி வலிமையா இருக்கார். நீங்க போய் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கு. அப்போ ஆறாம் அதிபதி நான்குல இருக்கு. ஆறாம் அதிபதி தனக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ வீடு வாங்குவதற்கு லோன் கிடைக்குமா? கிடைக்கும். வெளியில கேட்டால் எங்க கிடைக்குமா? கிடைக்கும். பணம் எங்க கேட்டாலும் பணம் கிடைக்கும். ஸோ ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமானா நிச்சயமா உண்டு. ஏன்னா நான்காம் அதிபதி வலுப்பெறுகிறார். கல் காரக கிரகம், அதாவது வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரனும் ஆட்சி பலத்தோட வந்து அமையப் போகிறார். அப்போ நான்காம் அதிபதியும் வலுப்பெறுகிறது. அப்போ என்ன, தாராளமாக வீடு வீடு வாங்கிக்கலாம், அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணலாம், வீடு சம்பந்தப்பட்ட இடம் வாங்கலாம், இடத்தை வாங்கி போடலாம். ஸோ இந்த மாதிரி விவசாய நிலங்கள் கூட வாங்கலாம் ஒரு சிலர். ஸோ இந்த மாதிரி அனைத்து விஷயங்கள் நிலம் சம்பந்தப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அனுகூலம். வாகனம் வாங்கிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். சுக்கிரன் சுக்கிரன் தான் வாகனத்துக்காரகன், அவர் வலுப்பெற்று உட்காரப் போகிறார். நான்காம் இடத்துல வலிமையாக இருக்கார், நீங்கள் போய் நாலாம் இடத்துல, அப்போ உங்கள் ஆசைகள் நிறைவேறும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதை நினைத்து கொண்டிருப்பவர் இந்த மாதம் வாங்கலாமா அடுத்த மாதம் வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க இந்த மாதமே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசிலேயே உதயமாகும். ஸோ எப்படி இருந்தாலும் வாகனம் மாற்றுவதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக இந்த மீனத்துக்கு அமையும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் அதிபதியாக சந்திரன் வர்றார். அப்போது நிச்சயமாக சந்திரன் மேலே சனி உட்கார்ந்துருக்கு, குழப்பம் இருக்கும். எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நல்லது என்கின்ற குழப்பம் மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா, ஒரு சிலர் இதை படிக்கலான்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் அதை படிக்கலான்னு சொல்லுவாங்க. ஸோ இவர்களையும் குழம்பி இவங்க குடும்பத்தினரையும் சேர்த்தி குழப்பக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்திவிடும். ஏன்னா மீனத்துக்கு இப்போது ஜென்ம சனி, சந்திரன் பாதிக்கப்படுது, மனசு பாதிக்கப்படுகிறது. அப்போது ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பார்கள். அந்த குருமார்களினுடைய துணையோடு நிச்சயமாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். குழப்பத்துக்கு விடை கிடைக்கும். அதுக்கு என்ன, உங்களுக்கு உங்களை விட உங்கள் ஆசிரியர்கள் அல்லது உங்களை அந்த அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறத மீனராசி என்பவர்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் அதிபதி தனக்கு பதினோராம் இடத்தில் உங்கள் ராசிநாதனோடு இருக்கார். ஸோ சூரியனுங்கிறது ஆறுக்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய கிரகம் அந்த சூரியன். அது உங்க ராசிநாதன் உங்களோட சேர்ந்து சுகஸ்தானத்தில் இருக்கு. அப்போ ஆறுங்கிறது நோயல்ல, அப்போ ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சுக்குங்க. அதற்கு சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு, அதை செக் பண்ணிக்கிறது, ஹெல்த்தை செக் பண்ணிக்கிறது, மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். கடன் உங்களோட சேர்ந்துருக்கு, கடன் கிடைக்கும், கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ராசிநாதனோட ஆறாம் அதிபதி இணைகிறது. எதிர்ப்பு இருக்கா? நிச்சயமா எதிர்ப்பு உண்டு. நீங்கள் நல்லதே செஞ்சாலும் ஏதோ ஒரு குறை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய கடமை என்னமோ அதை மட்டும் செய்யுங்க.
மேலதிகாரிகளுடைய அனுகூலம் ஒரு சிலருக்கு உண்டானா நிச்சயம் உண்டு. ஏன்னா குருவும் சூரியன் சேர்ந்திருக்கல்ல, அப்போ குரு சூரியன் சேர்ந்த சிவராஜ யோகம். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சிலர் இந்த மீனராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு, ப்ரமோஷன் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். எங்கே பத்தாம் இடத்தை பார்க்குறாரே, ஆறாம் அதிபதியும் நீங்களும் ரெண்டு சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது பத்தில் ஒரு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. ஸோ வேலை மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அஞ்சாம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். எப்போ? இந்த ஆனி மாதம் எட்டு. ஸோ ஏழு அஞ்சு கனெக்ட் ஆகிறதுனால காதல், நிறைய பேர்த்துக்கு காதல் வரக்கூடிய அமைப்பு. பட் கவனமாக இருக்கணும். காதல் சார்ந்த விஷயத்தில் இந்த மீனராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாம் இடத்தில் குரு பகவான் பார்வை. அப்போ நீங்க குரு என்கின்ற கிரகம் எட்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ டிராவல் செய்வதற்கு, சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்வதற்கு, வேலைக்காகவோ அல்லது எந்த விஷயத்துக்காகவோ நகருவதற்கு இந்த காலகட்டம் சிறப்புடையது. நிறைய மீனராசி என்பர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணும், அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அல்லது வெளிநாட்டில் போய் தொழிலில் ஏதாவது பண்ணிக்கணும், நிறைய லேர்ன் பண்ணிக்கணும், ஒரு பிஜி கோர்ஸ் படிக்கணும், ஒரு ரிசர்ச் படிக்கணும். ஸோ இந்த மாதிரியாக வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சம்பந்தப்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஸோ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். ஸோ யாரெல்லாம் அந்த வெளிநாடு போகணும் அந்த அந்த எண்ண உணர்வுகள் இருக்கிறார்களோ அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். தொழிலில் மாற்றம், உத்தியோக மாற்றம், பட் வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுறக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். மற்றபடி எந்த பெரிய கெடுபலன்கள் இல்லை. தெய்வ சக்தியினுடைய அனுகூலங்கள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஒரு மாற்றம், ஒரு மாற்றம் எது நடக்கணும்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதில் ஒரு மாற்றம், ஒரு அதிசயம் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஒரு குட் நியூஸ், ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. என சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனாலையும் ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த கேந்திர, அதாவது நான்கு கார்னர் இருக்கிற கிரகங்கள் வலிமையாக இருக்கிறதுனால உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. உங்களை அவ்வளவு சீக்கிரம் யாரும் கெடுக்க முடியாது. நீங்களே கெடுத்து கொண்டால்தான் உண்டு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆனி மாத ராசி பலன்கள்.
இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் வேறுபடும், தசா புத்திகளும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற விதி அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கு. அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.